அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம போகிறோம் அப்படின்னா, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தமிழக அரசு பொங்கல் போனஸ் அறிவித்துள்ளது. எந்தெந்த வகையான அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் கிடைக்கும், எவ்வளவு தொகை கிடைக்கும் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
எண் 1 நாள் 4/1/2021 படி இந்த அறிவிப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. சி மற்றும் டி நிலை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த பொங்கல் போனஸ் கிடைக்கும். அதே போன்று தற்காலிக அரசு ஊழியர்களுக்கும் இந்த பொங்கல் போனஸ் கிடைக்கும். டி நிலை அரசு ஊழியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பழைய கிரேட் பே 1300 பெற்றவர்களும் தற்பொழுது ரிவைஸ்டு பே படி 15,700 முதல் 50,000 வரை பே பாண்ட் உள்ளவர்களும் டி நிலை அரசு ஊழியர்கள் ஆவார்கள். அதாவது லெவல் 1இல் உள்ளவர்கள். அதே போன்று சி நிலை அரசு ஊழியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கிரேட் பே 1400 முதல் 4300 வரை பெற்ற ஊழியர்கள் அனைவரும் சி நிலை ஊழியர்கள் ஆவார். அதாவது தற்பொழுதைய மேட்ரிக்ஸ் படி லெவல் 2 முதல் 12 வரை உள்ள அரசு ஊழியர்கள் ஆவார்கள். எனவே தற்பொழுது ஊதிய விகிதப்படி லெவல் 1 முதல் 12 வரை உள்ள அரசு ஊழியர்கள் அனைவரும் இந்த பொங்கல் போனஸ் பெற தகுதியானவர்கள் ஆவார்கள். 19-20ஆம் கணக்காண்டிற்கு சி மற்றும் டி பிரிவு சார்ந்த முறையான காலமுறை சம்பளம் பெறும் அனைத்து நிரந்தர மற்றும் தற்காலிக அரசு பணியாளர்கள், ஊராட்சி மன்ற பணியாளர்கள், அரசு மானியம் பெறும் கல்வி நிறுவனங்களில் பணிபுரியும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் ஆகியோருக்கு திங்களுக்கு ஒன்றுக்கு 30 நாட்கள் என்ற அடிப்படையில் ரூபாய் 3000 என்ற உச்சவரம்பிற்கு உட்பட்டு தற்காலிக மிகை ஊதியமாக வழங்கிட அரசு ஆணையிடுகிறது. அதாவது சி மற்றும் டி நிலையில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு, நிரந்தர அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் 3000 அறிவிக்கப்பட்டுள்ளது. போன்று 2019-20ஆம் கணக்காண்டில் குறைந்தபட்சம் 240 நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்த சில்லறை செலவினத்தின் கீழ் மாத அடிப்படையில் நிலையான ஊதியம் பெற்று வந்த முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்கள், தொகுப்பூதியம் பெற்று வந்த பணியாளர்கள், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்கள், அதாவது அங்கன்வாடி, கிராம உதவியாளர்கள், ஒரு பகுதி தினக்கூலிகளாக பணியாற்றி பின்னர் தொடர்ந்து நிரந்தர பணியாளர்களாக பணியாற்றியவர்களுக்கும் சிறப்பு தற்காலிக மிகை ஊதியம் ரூபாய் 1000 வழங்கி அரசு ஆணையிட்டுள்ளது. ஸோ இவங்களுக்கு தற்காலிக அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் 1000 பொங்கல் போனஸாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.